அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, ஜனவரி 14ஆம் நாள் நம்முடைய குமரி மாவட்ட வரலாற்றிலே முக்கியமான ஒரு நாள். 1732ஆம் ஆண்டு ஜனவரி 14ஆம் நாளாகிய இந்த நாளிலே ஆரல்வாய்மொழி காற்றாடி மலையிலே நீலகண்ட பிள்ளை என்று பெயர் பெற்ற புனித தேவசகாயம் துப்பாக்கியால் சுடப்பட்டு இரத்தம் சிந்தி இயேசுவுக்காக உயிர் நீத்த நாள். வேத சாட்சிகளுடைய இரத்தம் இறை நம்பிக்கையுடைய வித்து என்று சொல்லுவார்கள். இந்த மண்ணிலே இன்று கிறிஸ்தவம் தழைத்து வளர்ந்திருக்கிறது என்றால் அதற்கு முக்கியமான ஒரு காரணம் புனித தேவசகாயம் சிந்திய இரத்தம். ஆகவே ஜனவரி 14ஆம் நாளை அவருடைய தினமாக, அவருடைய திருவிழாவாக நாம் கொண்டாடி மகிழ்கின்றோம். அவருடைய வீர வரலாற்றை நாம் எண்ணி பார்க்கின்றோம். அவருடைய தியாகத்தை எல்லாம் நாம் சிந்திக்கின்ற அற்புதமான ஒரு நாள் இந்த நாள். ஆகவே இந்த நாளிலே புனித தேவ சகாயத்துடைய விழாவை கொண்டாடுகின்ற உங்கள் அனைவருக்கும் தேவா தொலைக்காட்சி சார்பாக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தேவா தொலைக்காட்சி தேவ சகாயத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட தொலைக்காட்சி. ஆகவேதான் அதற்கு இரண்டே எழுத்துக்களிலே தேவா என்று நாங்கள் பெயர் வைத்திருக்கின்றோம். புனித தேவ சகாயத்தை பற்றி, அவருடைய வரலாற்றை பற்றி ஓரிரு வார்த்தைகள் நான் இந்த உரையிலே சொல்ல விரும்புகிறேன். அவர் பிறந்தது 1712ஆம் ஆண்டு. அந்த காலகட்டம் கன்னியாகுமரி மாவட்ட வரலாற்றிலே ஒரு இருண்ட காலம் என்று சொல்ல முடியும். ஜாதி வெறி இந்த மண்ணை ஆக்கிரமித்து கொண்டிருந்த ஒரு காலம். பிறரை தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு என்ற நிலைமை இருந்தது. ஆகவே அவர் ஒரு உயர் ஜாதியை சார்ந்தவர். உயர் ஜாதியிலே உயர்ந்த நிலையிலே நல்ல கல்வி கற்ற ஒரு மனிதராக, திறமை வாய்ந்த ஒரு மனிதராக அவர் நீலகண்ட பிள்ளை என்ற பெயரோடு புகழோடு வாழ்ந்தவர்.
12ஆம் ஆண்டிலே பிறந்த அவர் ஒரு நல்ல இளைஞனாக அந்த காலத்திலே திருவிதாங்கூர் ராஜ்யத்துடைய தலைநகரான பத்மநாபபுரம் அரண்மனையிலே மன்னருக்கு நம்பிக்கைக்குரிய இரண்டாம் மந்திரியாக, நிதியை கையாளுகின்ற நம்பிக்கைக்குரிய ஒரு ஆளாக அவர் இருந்தார். ஆற்றல் மிக்க ஒரு தளபதியாக அவர் இருந்தார். அப்படிப்பட்ட காலகட்டத்திலே, மக்களுடைய புகழையெல்லாம் பெற்ற காலகட்டத்திலே, மன்னருடைய நம்பிக்கையை பெற்ற காலகட்டத்திலே அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே வந்த சந்தித்த துன்பங்களுக்கு விடை காணாமல் தவித்த பொழுது அந்த பத்மநாபபுரத்திற்கு அருகாமையில் உள்ள உதயகிரி கோட்டையிலே இருந்த மன்னருடைய சிறை கைதியாக இருந்த டிலனாய் என்பவரோடு பழக்கம் ஏற்பட்டது. டிலனாய் ஒரு கிறிஸ்தவர். ஆகவே துன்பத்திற்கு விடை தேடிய இந்த மனிதனுக்கு, இளைஞனுக்கு துன்பத்திற்கு விடை காண வேண்டிய இடம் இயேசுதான் என்று அவர் இவருக்கு சொல்லுகிறார். ஆகவே விவிலியத்தை வாசிக்க கற்றுக் கொடுக்கிறார், ஜெபமாலை ஜெபிக்க சொல்லிக் கொடுக்கிறார், கத்தோலிக்க நெறிமுறைகளெல்லாம் அவருக்கு கற்றுக் கொடுத்து அதை அறிந்த இவர் தானும் ஒரு கிறிஸ்தவன் ஆக வேண்டுமென்ற ஆர்வத்தை வளர்த்து கொண்டார். அந்த காலத்திலே கிறிஸ்தவன் ஆவது என்பது அவ்வளோ எளிதானதல்ல. இருந்தாலும் புட்டாரி அடிகள் இந்த மனிதனுடைய ஆர்வத்தை கண்டு அவரை வடக்கங்குளத்திற்கு அனுப்பி, அங்கே அப்பொழுது இருந்த ஒரு அருட்தந்தை புட்டாரி அடிகள் அவரிடம் அனுப்பி திருமுழுக்கு பெற செய்கின்றார். திருமுழுக்கு பெற்று அவர் ஒரு நல்ல கிறிஸ்தவனாக வாழ்கின்றார். அந்த காலத்திலே கிறிஸ்தவம் என்பது இழிந்தவர்களுடைய மதம் என்று பேசப்பட்டது உயர் ஜாதியினரால். ஆகவே இவருடைய கிறிஸ்தவத்தை அவர் ஏற்றுக்கொண்டது, தழுவியது அந்த சமூகத்திலே இவர் மீது ஒரு வெறுப்பை ஏற்படுத்தியது. ஆகவே இவரை எப்படியாவது அழித்து விட வேண்டும், ஒழித்து விட வேண்டும் என்று திட்டமிட்டு அவரை கைது செய்து அவரை சிறையிலே அடைத்து துன்புறுத்தினார்கள். இது வரலாறு, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். பல்வேறு விதமான துன்பங்களை எல்லாம் அவர் அனுபவித்தார். அவரை அடித்தார்கள், உதைத்தார்கள், சிறையில் அடித்தார்கள், சாட்டையால் அடித்தார்கள், தண்ணீர் கொடுக்காமல் தாகத்தால் தவிக்க வைத்தார்கள், பட்ட மரத்திலே கட்டி வைத்தார்கள்.
எருமை மாட்டின் மேல் அமர வைத்து தெரு தெருவாக இழுத்து வரப்பட்டார். ஆகவே அத்தனை அவமானங்களையும் இயேசுவின் மீது கொண்ட பற்றினால் தாங்கிக் கொண்டார். இறுதியிலே அவருக்கு அன்றிருந்த அரசர் மரண தண்டனை விதிக்கின்றார். 1752ஆம் ஆண்டு காற்றாடி மலையிலே அவர் துப்பாக்கியால் சுடப்பட்டு கொல்லப்படுகின்றார். ஒரு வீரனாக, ஒரு இரத்த சாட்சியாக, இயேசுவுடைய விசுவாசத்திற்கு விலையாக தன்னுடைய உயிரை கொடுத்து ஒரு தியாக வேள்வியை அவர் நடத்தினார். தியாக நெருப்பை அவர் கடந்து வந்தார். ஆகவே இன்று அவரை திருச்சபை ஒரு புனிதர் என்ற நிலைக்கு உயர்த்தியுள்ளது. 2022ஆம் ஆண்டு மே மாதம் 15ஆம் தேதி வத்திக்கான் நகரிலே திருத்தந்தை அவர்கள் நீலகண்ட பிள்ளை என்ற இவரை, தேவசகாயம் பிள்ளை என்ற இவரை புனித தேவசகாயம் என்று உலகறிய மகிமைப்படுத்தினார்கள். ஆகவே இன்று அவர் புனித தேவசகாயம் என்று நம்முடைய பீடங்களிலே அவருடைய திருஸ்வரூபங்களை வைத்து வணங்கவும் அவர் வழியாக இறைவேண்டல் செய்யவும் திருச்சபை நமக்கு இன்று அங்கீகாரம் தந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய புனிதருடைய விழாவை இன்று நாம் கொண்டாடுகின்றோம். மகிழ்ச்சி அடைவோம். அவருக்காக நாம் கடவுளுக்கு நன்றி கூறுவோம். ஆண்டவரை போற்றி புகழ்வோம். இந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்தவர், இந்த மண்ணிலே திருச்சபை வளர்வதற்கு அடித்தளமிட்டவர், தன்னுடைய தியாகத்தால் தன்னுடைய உறுதியான விசுவாசத்தால் நம் எல்லாருக்கும் எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர் புனித தேவசகாயம். புனித தேவசகாயம் நமக்காக தொடர்ந்து மன்றாடி நமக்கென்றும் உதவியாக இருக்க வேண்டுமென்று இந்த நாளிலே நான் உங்களை ஆசிக்கிறேன், உங்களை வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் சிறப்பாக ஜெபிக்கின்றேன்.